வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆழ்கடலில் இந்த சங்கரா மீன்கள் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
சிறந்த போக்கியா
இதில் இப்போது சின்னதாக கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதுவிதமான டெக்னிக் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே வந்து அந்த வஞ்சிர மீன்லாம் பிடிக்க ஒரு லைன் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அதே போல் லைன் ரெடி பண்ணி அந்த சங்கரா மீன் மட்டும் பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த லைனை வந்து போட்டு போகிறோம் பாருங்கள்.
ஏன் வரும்.
இந்த லைன்னா ஒன்றும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தூண்டில் கொண்ட ஒரு தொகுப்பை நம்ம அப்படியே வச்சுருக்கோம். அதில் ஒவ்வொரு தூண்டில்லையுமே ஒரு ஒரு மீனை குத்தி குத்தி போட்டு போயிட்டுருக்கோம் பாருங்கள். இதில் எல்லாமே வந்து அதிகபட்சமாக கவலை மீன் இருக்குது, இறை மீனாக.
அடியில் என்ன?
இதை நம்ம போட்டே போயிட்டுருக்கோம். இதில் எந்த தூண்டிலில் எவ்வளோ மீன் வருதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்க்கலாம். அவங்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்மளோட மீன் ஏன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு.
சிரிக்காத சொல்லு பண்ணுங்களாப்பா. ஏன்னாப்பா சிரிச்சினே சொல்லு பண்றீங்க?
எப்போவோ வந்தாலுமே எப்படி பிடிச்சி வச்ச மீன் மாதிரி பக்காவாக இருக்குன்றது உங்களுக்கே தெரியும் பாருங்கள்.
அவனை கரெக்ட் வர மகிழ்ச்சியா.
பாருல இது பாருல
இன்னும் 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 போட்டோம். இந்த ஒரு அஞ்சு ஃபுல்லாக போட்டோமா? ஆ
பாரு, பொறுமையா கடல முடியுது. நாம பொடி மீன் பிடிக்கிறாளா?
அதுவே நம்ம
அவன் அருமையா பொடி மீன்.
அதே
அவளால பெரிய மீன் நம்மள பார்த்தா எப்படி பொடி மீன் பிடிக்கிறாள் மாதிரி.
பேரலஸ் கிளம்பி லைன் அடியில் இருக்குது வர முறையான பொண்ணு.
சரி
அடியில் வரதான் முறையான பொண்ணு.
கேட்டா
ம்
பாரிய வசதி.
இப்போ நம்ம இருக்கிற தூண்டிலில் எல்லா தூண்டிலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டி போட்டு முடிச்சாச்சு.
முதல்ல வச்சு நிறைய ஆள்.
இப்போ கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த தூண்டில் எல்லாத்தையுமே எடுக்க வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழ்கடலுங்கிறதுனால இதுக்கு ஒரு பெரிய கயிறு வந்து நம்ம மோப்பில் போட்டு வச்சுருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கே ஒரு பெரிய டைம் ஆகுனா பார்த்துங்களேன். அது எவ்வளோ ஸ்பீடாக நாங்கள் எடுக்கிறோன்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது பாங்கு இடம் இருக்கும் இதனோட ஆழம். கிட்டத்தட்ட இதனோட ஆழம் மட்டுமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது அடிக்கு மேலே வரும். ஸோ அவ்வளோ ஆழத்தில் நம்ம தூண்டில் அடியில் போட்டு அங்கே இருக்க மீன்களை தான் நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம் பாருங்கள்.
வீடியோ போடுற அடி நேர கீழே மீன்.
அது கீழே மீன்.
கரெக்டாக.
கை ஈரமா ரைட்டா? ஒன்றும் இல்லை, அப்படியே போடுறா அவள் தான். கேமரா மட்டும் கை வைக்காம பிடிச்சி கேமரா மாதிரி.
கவுத்து கட்டா போட்டு வந்தா வந்து மாத்தி திருமாட்டதா எடுத்து எடுத்து இருந்தேன்னா
டேய் வேலை ஆக மாட்டேங்குது.
முன்னாடியே இது இது பண்ணிக்க மாட்டீங்க. அப்பதான் அப்புறமா எடுத்து
இப்போ நம்ம ஒவ்வொரு தூண்டிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து தூண்டிலேயே நிறைய மீன்களே கிடச்சிருக்கு. நம்ம கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள், எவ்வளோ மீன் தான் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம்.
முள்ளுக்கு முள்ளுக்கு மீன் வந்துனே போகணும். ஏய் இழுத்து பத்து சுறா, இழுத்து பத்து சுறா.
ஏய் மெலிசா அந்த பொண்ணு தான் மெலிசா. ஏய் ஏய் அது சொல்ல வந்த மெலிசு.
என்னடா வேணும்?
கட் பண்ணிடா
போதான்.
முள்ள பாரு, அந்த முள்ள மேல பிடிச்சு முள்ள.
டேய் டேய் உள்ள எடுத்து போட்டீங்க. நான் எடுத்து வச்சு அந்த முள்ளங்கடா அது நேரம். எப்ப மீன்
உள்ளெல்லாம் விட்டுலாம் முடியாது. மீன் ஒரு
அங்க அங்க
விளையாட முடியாது.
ஒரு ரெண்டு பத்தாச்சும் அடிச்சிடணும் போட்டு வரதுக்கு.
ஏய், உடச்சிட்டு தான் பார்த்துங்கண்ணா. அது அம்மா பதினஞ்சு அது.
அது சுத்தி பதினஞ்சு போட்டு வாங்கிக்கலாம். மூசா கிட்ட வாங்கிக்கலாம்.
அவ்வளோதானா?
பாரு, நூறு கூட வரும்.
கொட்டிட்டு மேலே டாப் போட்டு
நல்லா தான் இருக்கு.
பாருங்க நண்பர்களே, நம்ம பிடிச்ச மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இதே போலவே துடிக்கி துடிக்கி நம்ம பக்காவாக ஐஸ் போட்டு வச்சோம்னா இது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனாலுமே பக்காவாக இருக்கும் மீன்.
நூறுரூபா சரி.
ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்போவே சேல்ஸ் ஆகிடும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வச்சு விற்பனை செய்வாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மீன் நல்லா மாறும்.
ரெண்டு பருக்கு எழுதுவோம், மூணு பருக்கு எழுதுவோம்.
பாருங்க நண்பர்களே, இது போல் தான் ஃபுல்லாக பேக் பண்ணி நாங்கள் கரைக்கு கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி விஷயத்தினால தான் நம்ம பிடிக்கிற மீன் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது.
ரெண்டே பாடு தான் கட்டி.
ஏன்னா பிடிச்ச உடனே வந்து மீனை பக்காவாக ஐஸில் போட்டோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப டைம் கழித்து ஐஸ் போடுறதுனால சரி வராது.
டேய், சுத்தமான ஐஸ் பாக்ஸ் ஐஸ் உள்ள வச்சிருந்தேன்.
ஐஸ் இதுல
ம், தூக்கி கொட்டுறா, தூக்கி அப்படியே தூக்கி கொட்டுறா, தூக்கி கொட்டு கொட்டு, அப்படியே தூக்கி கொட்டு,
உடையா
அப்படியே கொட்டி பறிட்டு இது பண்ணு. ம்
அவங்க தண்ணி மூணு போட அப்படியே வச்சிடலாம் பாருங்க. மீன் ஐஸ்
போடு, எடுத்து போடு.
என்ன பண்ணியா?
ஆ
மீன் ஐஸ் சுத்தம் பண்ண மீன் ஐஸ்ல ஐஸ் இருக்கிற மாதிரி தான் சுத்தம் பண்ணிக்கலாம்.
ஆ அப்படி உள்ள வச்சு கூலிங்காக இருக்கும்.
அது ஐஸ் மட்டும் தூக்கி உள்ள வச்சிருக்கேன். ஓடியா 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 ஓடியா.
அப்படியே தூக்கு, போடி.
கோழி கோழி ஈரமாக இருக்கு, எடுத்துக்கணும்.
ஆ ஏறுமா.
நல்ல ஒரு உதவ ஓடு.
ஒழுங்கா வச்சிருக்க.
கலைக்கணும் ஐஸ்ல.
எப்படி வேலை?
இதான் போட்டு அமுக்க.
ஆ ஓகே.
இந்த
நீ பாட்டு.